இன்றைய தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல், சில நாட்களில் அம்பலமாக உள்ள உண்மைகள். வெளியான பெறுபேறுகள், அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பிடித்தோர் விவரம். கப்ரால் மீதான லஞ்ச ஊழல் வழக்கு, நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு. பிரித்தானிய அரசியலில் வரலாற்று தடம் பதிக்கும் ஈழத்தமிழ் பெண்மணிகள். நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஒக்டேன் 92 பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 13 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 355 ரூபாவாகும். ஒக்டேன் 95 லிட்டர் பெட்ரோலின் விலை மாற்றமின்றி 420 ரூபாவாகும். ஒரு லிட்டர் டீசலின் விலை 16 ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் அதன் புதிய விலை 317 ரூபாவாகும். அத்துடன் சிலோன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலையில் மாற்றமின்றி தொடர்ந்தும் அதன் விலை 377 ரூபாவாகும். மண்ணெண்ணெய் விலை 13 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 202 ரூபாவாகும். எரிபொருள் விலையில் நேற்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் நேற்று 31ஆம் திகதி நள்ளிரவு மேற்கொள்ளப்பட உள்ளதாக பெட்ரோலியம் பிரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் மதிப்பு வலுவடைந்து வருவதால் எரிபொருள் விலை குறைவடையும் என சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இறுதி எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் 30ஆம் திகதி மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் இலங்கை அரசியலில் பல மாற்றங்கள் ஏற்படவுள்ளதாக ஆருடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தனது வெற்றியை உறுதி செய்ய சமகால ஜனாதிபதி ranil wickremesinghe பல்வேறு காய் நகர்த்தல்களில் ஈடுபட்டு வருகின்றார். பலமான கட்சிகளை உடைத்து தனக்கான ஆதரவை பெற்றுக்கொள்வது அவரின் தந்திரங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த நிலையில் சஜித் தலைமையிலான எதிர்க்கட்சியை உடைத்து பலரை தன்வசம் இழுக்கும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கமைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மூவர் ஆளும் கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாக மிகவும் நம்பகமான உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் திகதி நாடாளுமன்றம் மீண்டும் கூட உள்ளது. இதன் பின்னர் கட்சி தாவல்கள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது விசேட செய்தியாளர் மாநாட்டை கூட்டி நாட்டு மக்களுக்கு பல உண்மைகளை முன்வைக்க உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
நாடாளுமன்றம் எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் 7ஆம் திகதி வரை கூட உள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரொகந்திர தெரிவித்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பிடித்தோர் விவரங்களை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியாகியது. இதன் அடிப்படையில் பௌதீக விஞ்ஞான பிரிவில் அகில இலங்கை ரீதியில் ஆனந்தா கல்லூரியின் சிரத் நிரோத முதலிடம் பிடித்துள்ளார். இதேவேளை பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் அகில இலங்கை ரீதியில் கினிகத்கேன மத்திய கல்லூரியின் ஷெகானி நவோத்யா முதலிடம் பிடித்துள்ளார். உயிரியல் விஞ்ஞான பிரிவில் காலி சங்கமித்தா மகளிர் கல்லூரியின் உபனி லெனோரா முதலிடம் பிடித்துள்ளார். 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தது. அதில் 3,46,976 பரீட்சார்த்திகள் நாடு முழுவதிலும் இருந்து தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் ஏனைய நால்வரையும் லஞ்ச ஊழல் வழக்கில் இருந்து விடுவிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த தீர்ப்பானது நேற்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டில் திரைசேரி உண்டியல்களை வாங்குவதன் மூலம் அரசாங்கத்திற்கு கிடைத்த 1843.3 மில்லியன் பணத்தில் மோசடி செய்ததாக அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் ஏனைய நால்வரின் மீது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட வழக்கு விசாரணைகளின் போது வழக்கை கையளிக்க முடியாது மற்றும் பராமரிக்க முடியாது என பிரதிவாதிகள் அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் ஏனையோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் ஆரம்ப ஆட்சேபனைகளை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் முதற்கட்ட ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குற்றவாளிகளை விடுதலை செய்து உத்தரவிட்டுள்ளார். மேலும் மார்ச் 26ஆம் திகதி அன்று பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றப்பத்திரிகையில் பிரதிவாதியால் கையொப்பமிடப்பட்ட போது புதிய ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்படவில்லை என்று நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை புதிய ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் திகதி பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்டதாகவும் அதற்கமைய பழைய சட்டத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட பணிப்பாளர் புதிய குற்றப்பத்திரிகையில் கையொப்பமிடுவது சட்டத்திற்கு முரணானது எனவும் உயர்நீதிமன்ற ஒம்புட்ஸ்மேன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த குற்றப்பத்திரிகையின் செல்லுபடியாகும் தன்மை சட்டத்தின் பார்வையில் சவால் செய்யப்பட்டுள்ளதால் குற்றப்பத்திரிகையினை பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்க மறுப்பதாகவும் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து கொழும்பு மேல் நீதிமன்றம் குறித்த ஐவரையும் விடுதலை செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் ஈழத்தமிழர்களின் அரசியல் செல்வாக்கு அதிகரித்து வரும் நிலையில் ஈழத்தமிழ் பெண்ணொருவர் லேபர் கட்சியின் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். உமா குமரன் எனும் பெண்மணியே இவ்வாறு வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள தொகுதியானது லேபர் கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு அதிக வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் தொகுதியாக பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக உமாகுமரனுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் இருப்பதாகவும் எதிர்வரும் ஜூலை மாதம் 4ஆம் திகதி இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள உமாகுமரனுக்கு கடந்த மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தின் போது பாப்பரசர் பிரான்சிஸை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. மேலும் தங்கம் டெபோனயர் என்று தமிழ் பெண்ணொருவரும் வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இதற்கு முன்னரும் தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இம்முறை இவர் வெற்றியீட்டுவாராயின் கேபினட் அந்தஸ்துள்ள மந்திரியாக வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவரும் ஈழத்தமிழ் பூர்வீகத்தை கொண்டவர் என்பதுடன் லேபர் கட்சியின் முக்கியஸ்தராகவும் திகழ்கின்றார். அத்துடன் இவர் கேபினட் அந்தஸ்துள்ள மந்திரியாக வருவது ஈழத்தமிழர்களின் அரசியல் நகர்வுக்கு மிகப்பெரிய பலமாகவும் வலு சேர்க்கும் ஒன்றாகவும் இருக்கும் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.